அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். என் அன்பு சகோதரர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நமக்கு கணித்து கொடுத்திருக்கிறார். அதைத்தான் உங்களுக்கு நான் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். தனுசு ராசி நேயர்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் பழமையான விஷயங்களில் அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்க்கிறார். பலன்களை பார்க்கலாம். மூல நட்சத்திர அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் வியாபாரிகளுக்கு நல்லதொரு லாபம் கிடைக்கப்பெறும். பண விஷயங்களை கையாளுவதில் கவனமாக இருங்கள். உடன் இருப்பவர்களுடன் முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொள்வதில் கவனம் தேவை. விற்பனையில் லாபத்தை கூட்டுவீர்கள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கூடும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பது நன்மைகளை கொடுக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்ட வேண்டாம். நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுப்பது மிக மிக அவசியம். காரிய அனுகூலங்கள் உண்டாகும். அதே சமயத்தில் காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக நடக்கிறதே என்று கலங்கிவிட வேண்டாம். காத்திருந்து பலன் பெறுவீர்கள். உத்திராடம் 1ஆம் பாதத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அதற்கு முன்னதாக பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சியால் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடந்தேறும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். பணவரவு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களிடமிருந்து மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படும். ஜாக்கிரதையாக இருங்கள், அனுசரித்து செல்லுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கிவிடும். குழந்தைகள் பற்றிய கவலைகள் உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் உங்களுக்கு வெற்றியையே கொடுக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியால் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலிடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றம் உங்களை தேடி வரும் அற்புத காலகட்டம் இது.
நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உண்மையாக நடந்து கொள்வார்கள். அதிக ஆர்வத்தோடு பணியாற்றுவார்கள். முன்னேற்றம் காணப்படும் காலம் இது. வியாபாரிகளுக்கு ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆனாலும் லாபம் வரத்தான் செய்யும். பரிகாரம் என்று பார்த்தால் முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்களையெல்லாம் போக்கித் தருவார். மனதில் நிம்மதியை தந்தருள்வார் வேலவன். சிறப்பு பரிகாரம்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சார்த்தி வழிபடுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சத்குருவே நமக என்கிற மந்திரத்தை தினமும் 12 முறை சொல்லி வாருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். உங்களுக்கு எல்லாம் நல்ல விதமாக நடந்து வாழ்வில் முன்னேற கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன் என்று தெரிவிக்கிறார் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர்.